எப்படி சார் இருக்கு படம்?
Romeo வா? சில்லுன்னு ஒரு காதல், மௌனராகம், ராஜாராணி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வாடையில தான் இருக்கும் இந்த படமும். பழைய படம் தான், ரொம்ப பழைய காலத்து படம் தான். அதை அப்படியே கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பண்ணி எடுத்து வச்சிருக்காங்க. படம் நல்ல படமா நல்லா இல்லாத படமா அப்படின்னு கேட்டிங்கன்னா படத்தோட லென்த்னால தான் உட்காந்து பார்க்க முடியாமல் போயிடுச்சு. திருப்பி அந்த படத்தையே உட்காந்து போட்டு பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு, வேற ஒன்றும் இல்லை. ஹீரோவோட ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. Vijay Antony ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாரு. நான் கூட படத்தோட ட்ரைலரும் சரி இல்லை டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி இருக்குமா அப்படின்ற மாதிரி நினச்சேன் நான். ஒரு சாக்லேட் பாய் மாதிரி போட நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு நினச்சோம் நம்ம. ஏதோ ஒன்று அப்படி சரி ஓகே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் ஹீரோயின் போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மீச மாதிரியே அந்த படம் பூரா ஒரு ஆர்டிஃபிஷியலாக வந்து செட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. அது ஒரு நெகட்டிவாக போச்சு எனக்கு. மற்றபடி பழைய படத்தை திருப்பி உட்காந்து போட்டு பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சே தவிர புதுசாலாம் ஒன்றும் கிடையாது. எல்லாம் ப்ரெடிக்டட் சீன் மட்டும் தான். ஒரே ஒரு இந்த எடிட்டிங்கில் மட்டும் கொஞ்சம் வேலை பார்த்துருக்காங்க. எங்கேஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் கல்யாணம்னு ஒரு வரும். இதில் கல்யாணத்தை முதல்ல காமிச்சு அப்புறம் எங்கேஜ்மெண்ட் ஃப்ளாஷ்பேக் மாதிரி ஒரு விஷயம் காட்டுறாங்க எடிட்டிங்கில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா கிளைமேக்ஸ் போர்ஷன்லாம் கொஞ்சம் கிரிஞ்சாக இருந்துச்சு. ஒரு நெருப்புக்காக ஒரு ஃப்ளாஷ்பேக் ஒன்று வச்ச மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் தொலைஞ்சு போன தங்கச்சி தூக்கின்னு வராங்க. ஒரு 35 வருஷமா ஒரே வாக்மேனை வச்சு சுற்றின்னு இருக்கிற மாதிரிலாம் காட்டுறாங்க. அடையாளம் பாருங்க, இந்த தழும்பு கையில பச்சை குத்துறது அதெல்லாம் அடையாளம்னுவாங்கல்ல. கையில ஒரு வாக்மேன், அப்போ தொலைஞ்சு போன பொண்ணுகிட்ட வாக்மேன் இருந்துச்சு. இப்போ 35 வருஷம் கழிச்சு அந்த பொண்ணு கிடைக்குது எனக்கு. இப்போ அந்த பொண்ணுகிட்டே திருப்பி அதே வாக்மேன் இருக்குது. அந்த பொண்ணு தான் இது அப்படின்னு ஒரு இது பண்றாங்க. நம்மளால பார்த்து பைத்தியக்காரன்னு நினைச்சு எடுத்துக்கிறானுங்க படத்தை. ஒரு புது விதமும் கிடையாது ப்ரோ படத்துல. எல்லாம் பழைய கதை தான் அப்படியே ஃபுல்லா. அதையாவது ஒழுங்கா அதை கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பண்ணி எடுப்பான்னு பார்த்தாக்கா அதுவும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு கிரிஞ்சு பண்ணி வச்சிருக்கானுங்க நிறைய. தேவையில்லாத நம்மள எப்படி சொல்றது, இதெல்லாம் லாஜிக்காக செட் ஆகாதுன்னு தெரியும், அதை அப்படியே எடுத்து வச்சிருக்கானுங்க. அது கொஞ்சம் கடுப்பாக போச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் வைஸ் நல்லா இருந்துச்சு படம். நிறைய ப்ளஸ் இருந்துச்சு. கேமரா ஆங்கிள்ஸ் ஒரு சில ஷாட்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக சொல்லப்போனால் ஹீரோயின் வந்து சொல்லும், நான் வந்து ஹீரோயின் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி பெரிய ஃப்ளெக்ஸில் என்னோட ஃபோட்டோ வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லும். அதை அப்படியே மேட்ச் கட் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா கல்யாண போஸ்டர் அப்படியே காட்டுவாங்க. அதெல்லாம் நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. நிறைய பாசிட்டிவ் படத்தில் நம்ம எடுத்து வச்சிருந்தா கூட இவங்க பண்ண இந்த லென்த்னாலேயே படத்தை உட்காந்து பார்க்க முடியாமல் போயிடுச்சு. லென்த்தை குறைச்சாங்கன்னா உண்மையில சரி ஓகே படம்.
அந்த லென்த் ஃபர்ஸ்ட் ஹாஃபா செகண்ட் ஹாஃபா சொல்றீங்க?
செகண்ட் ஹாஃப் தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் ஸ்க்ரீன் பிளே நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ரெண்டு பேருக்கும் ரெண்டு விதமான பேக்ரவுண்ட் இருக்கும். அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் ஒன்றா சேருவாங்க. அதுக்கப்புறம் இன்டர்வல்ல வந்து ஒரு ட்விஸ்டோட கொடுப்பாங்க. செகண்ட் ஹாஃப் சரி ஓகே என்ன ஆக போகுதுன்னு பார்த்தாக்கா ஈஸியாக ப்ரெடிக்டட் மாதிரியே தான் போயிட்டு இருக்காங்க எல்லாமே. அடுத்து தாண்டா அடுத்து தாண்டா அடுத்து தாண்டான்ற மாதிரி போயிட்டு இருக்கும். அது கொஞ்சம் கடுப்பாக போச்சு, அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் ஹாஃபே 1.5 மணி நேரம் கிட்ட போகுது.
மற்ற Vijay Antony காமெடி செட் ஆகுதா இல்லை சீரியஸாக தான் நடிச்சிருக்காங்க?
அவர் எப்பவும் போல அதே ஆக்டிங் தான். எப்பவும் அட்வைஸ் பண்ணி பூமரங்கள் மாதிரி நடிச்சிருப்பார் இல்லையா, அதே மாதிரி தான் நடிச்சிருக்காப்ல. அவரெல்லாம் குறை சொல்றது ஒன்றும் இல்லை, படத்துக்கு தேவையான மாதிரி நடிச்சிருக்காப்ல. ஹீரோயின் ரோல் செட் ஆகல, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா பழைய கதையை உட்காந்து பார்க்குற மாதிரி தான் இருக்குது. லென்த்து ஊர்பட்ட லென்த், அதனால உட்காந்து பார்க்க முடியல படத்தை. ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாம், அடல்ட் கண்டென்ட் எதுவும் கிடையாது. ஓடுமான்ற சந்தேகம் தான்.
சாங்ஸ்
சாங்ஸ் எல்லாம் தான் சொல்கிறேன்ல, Vijay Antony ன்னும் போது அதெல்லாம் கொஞ்சம் சவுண்டாக தான் இருக்குது. படத்துக்கு தேவையான மாதிரி மெலோடியஸாக தான் கொடுத்துருக்காங்க எல்லாமே. அதெல்லாம் குறை சொல்கிற மாதிரி இல்லை. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா பழைய படத்தை பார்க்குற மாதிரி தான் இருக்குது.
எவ்வளோ பாயிண்ட் வருங்க?
10க்கு ஒரு 6 தரலாம். அதோட பழைய கதை அப்படின்றதுனால, அந்த கதைக்காக தான்.
அப்படியா?
படத்துக்குன்னு கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா 10க்கு 2 கொடுக்கலாம்.
காமெடி அங்கங்க இருக்குதா இல்லையா?
ஏங்க வேஸ்ட் பண்ணியிருக்காங்க. விடிவி கணேஷை வேஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் யோகி பாபு வேஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஷாராலாம் என்ன மாதிரியெல்லாம் அவரையும் வேஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. காமெடியில் ஒர்க் அவுட் ஆகல. இது வந்து லவ் ரொமான்டிக் அப்படின்ற கான்செப்டில் கொண்டு போயிட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னாக்கா ஃபுல்லாகவே இந்த ரொமான்டிக்காகவே கொண்டு போகணும், சஸ்பென்ஸாகவே கொண்டு போகணும் அப்படின்ட்டு எல்லாம் ப்ரெடிக்டட் ஈஸி. நம்ம எவ்வளோ படத்தை பார்த்துருப்போம், நம்ம அப்படியே எடுத்து வச்சுக்கிறானுங்க பைத்தியக்கார பசங்க. வேற ஒன்றும் இல்லை.
ஒரு படத்தை திருப்பி எடுக்கும்போது கூட கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக மாற்றி தருவாங்களா அந்த மாதிரி கூட?
இல்லை, அந்த மாதிரி இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு சில சீன் அந்த மாதிரி இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் மேலே எல்லாம் ப்ரெடிக்டட், அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு ஃபோன் நோண்டுற மாதிரி தான் இருக்குது படம் ஃபுல்லாக. அப்படிதான் எடுத்து வச்சிருக்காங்க.
ஆடியன்ஸ் ரியாக்ஷன் எப்படி இருந்தது?
ஒரு கட்டத்தில் கிரிஞ்சு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆடியன்ஸ்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு கட்டத்தில் இவங்க பண்ணுற விஷயம்.
எடுத்துட்டாங்க.
ஆமாம், அதெல்லாம் இழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் கிளைமேக்ஸ்ல அப்படியே கொஞ்சம் ஒப்பேத்திட்டாங்க. இந்த மாதிரி படங்கள் எல்லாம் கிளைமேக்ஸ் கொஞ்சம் கூஸ் பம்ப்ஸ் கொடுத்துருவாங்க இல்லையா, லவர்ஸ் ரெண்டு பேர் சேர்ற மாதிரிலாம் அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. மற்றபடி உட்காந்து பார்க்கறது கொஞ்சம் தலைவலியாக தான் இருக்குது.
எதிர்பார்ப்பு இல்லாமல் சும்மா அப்படியே சம்மருக்கு
எதிர்பார்ப்பு இல்லாம அப்படியே சும்மா வந்தீங்கன்னா கூட கொஞ்சம் கஷ்டம் தான் ஓப்பனாக சொல்லணும்னா. ஏன்னா நம்ம தான் பார்த்துட்டோம்ல அந்த படங்கள்லாம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் பார்த்துட்டு போயிடணும் சார்.
அப்படி வேணா பார்த்துட்டு போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் பார்த்துட்டு அப்படியே உயிரை கையில் பிடிச்சுன்னு போயிடலாம். செகண்ட் ஹாஃப் மேலே உட்காந்தீங்க அப்படின்னாக்கா கிளைமேக்ஸுக்கு வரைக்கும் கிளைமேக்ஸ் போர்ஷனுக்காக வந்து உட்கார்ற மாதிரி இருக்கும்.
உங்கள் ரிஸ்க்கு.
அதுக்கப்புறம் அவ்வளோதான், சொல்கிறதுக்கு வேற ஒன்றும் இல்லை.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்துட்டு டேரெக்டாக கிளைமேக்ஸ் வந்து பார்த்தா பெட்டராக இருக்கும்.
அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்துட்டு நேராக அப்படியே போயிட்டு வெளில போய் டம்மு கும்மு அடிச்சு கிடிச்சு வந்து திருப்பி கிளைமேக்ஸில் உட்காந்தீங்கன்னா ஒரு நல்ல படம் பார்த்த ஒரு ஃபீல் ஒன்று வந்துடும். அதுக்கப்புறமா உட்காந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் தலையெழுத்து.
கிளைமேக்ஸ் பார்த்தா கூட அந்த இது இருக்காது, நமக்கு இவ்வளோ நேரம் இழுத்துட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், ஒன்றுமே இல்லை. நீங்கள் எந்த கனெக்டிவிட்டியும் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியுது இல்லையா, அதோட நேராக கிளைமேக்ஸோட கனெக்டிவிட்டி வச்சா கூட படம் புரியும். அதுக்கப்புறம் போகிறது பூரா தண்டமான சீன் தான் மொத்தம் போகுமே தவிர பெருசாக.
அப்போ கொஞ்சம் நல்லா கிறிஸ்பாக எடிட் பண்ணியிருந்தா கண்டிப்பாக தப்பிச்சிருக்கலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. அதாவது இந்த சீன் இதுக்கு அடுத்து இதுதான் வரும்ன்றது நமக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும். அதை வேற மாதிரி மாற்றிருக்கணும்.
சுவாரஸ்யமாக கட் பண்ணி.
அதை வேற மாதிரி மாற்றி எடுத்திருக்கலாம். வேற மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கலாம். அதை மாதிரிலாம் பண்ணாம ஒரு வழக்கம் போல ஒரே மாதிரி எடுத்து வச்சது கொஞ்சம் அது வந்து எப்படின்னா டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு நமக்கு. வேற ஒன்றும் இல்லை.
Thanks. Okay, எப்படி இருக்கு இந்த ஃபர்னிச்சர்?
இது Romeo படம் பார்த்துட்டேன். Romeo படம் பார்த்துட்டு வரேன். படம் வந்து நல்ல ஒரு கதை, பட் ஸ்க்ரீன் ப்ளே வந்து டோட்டலாக சொதப்பிட்டாங்க. படம் ரொமான்டிக் காமெடின்னு சொல்கிறாங்க. காமெடி வந்து சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகலை. ரொமான்ஸும் பெருசு பெரிய லெவலில் இல்லை. படம் பயங்கர லேகு. ஃபர்ஸ்ட் ஹாஃபும் கொஞ்சம் லேக் இருக்குது, செகண்ட் ஹாஃபு இன்னும் பயங்கரமான லேக் இருக்குது. இதுதான் கிளைமேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் புது கதைன்னு சொல்லிட்டு ஒரு சென்டிமெண்ட் சீனு, ஃப்ளாஷ்பேக் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கு. சென்டிமெண்ட் சீன் நல்லா தான் இருந்துச்சு, பட் அதோட பிளேஸ்மெண்ட் வந்து சுத்தமாக சரியில்லை. ஓவராலாக நம்மளால் படத்தை உட்காந்து பார்க்க முடியல. அந்த மாதிரி ஹீரோயின் படத்துக்கு பெரிய ஒரு மைனஸு. பொதுவாக ஒரு ரொமான்டிக் ஃபிலிமில் வந்து ஆடியன்ஸ் ஹீரோயினை லவ் பண்ணும், அதுக்கு ரொம்ப அழகாக இருக்கணும், க்யூட்டாக இருக்கணும். இவங்க வந்து அந்த கேட்டகரியில் இல்லாததுனால நம்மளுக்கு ஆடியன்ஸ் வந்து அந்த படத்தில் வந்து ஒரு ரொமான்டிக் ஃபிலிமில் கனெக்ட் ஆகி பார்க்க முடியல. விஜய் ஆண்டனியோட ஆக்டிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. டெக்னிக்கலாக படம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கேமரா ஒர்க்கும் சரி, அதே மாதிரி மியூசிக்கு எல்லாமே டெக்னிக்கலாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் ஓவராலாக ஸ்க்ரீன் பிளே சரியில்லாததுனால படம் நம்மளால் பார்க்க முடியல.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எது பெட்டர்னு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் பெட்டர் செகண்ட் ஹாஃப் கம்பேர் பண்ணும்போது. செகண்ட் ஹாஃபோட ஸ்டார்டிங் கொஞ்சம் ஓகே தான் இருந்துச்சு. பட் செகண்ட் ஹாஃபோட பாதிக்கு மேலே வந்து இதுதான் கிளைமேக்ஸ்னு வந்துருச்சு. அதுக்கப்புறம் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஜவ்வு அழுத்த மாதிரி இருந்துச்சு. அதில் கொஞ்சம் நல்லா சீன் இருந்துச்சு சென்டிமெண்ட்டாக. பட் இருந்தாலும் நம்மளுக்கு அது இதுதான் எல்லாம் வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஒரு லேக்கு.
எவ்வளோ நேரம் ட்ரிம் பண்ணால் நல்லா இருக்கும்?
இல்லை, படம் இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸே பண்ணலாங்க. இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் பண்ணியிருக்கணும்.
எல்லாம் ரிப்பீட்டட் சீன்ஸ் தான்.
ரிப்பீட் இல்லை, நம்மளுக்கு வந்து இந்த கதைக்களம்னு வந்ததுக்கு அப்புறம் வந்து நம்மளுக்கு ஒரு புது புது சீன்ஸ் வந்து நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். இது வந்து ஒரு ரொம்ப அப்படியே ஒரு நார்மலாக போயிட்டுருக்கு.
கிரிஞ்சியாக இருக்கா?
கொஞ்சம் கிரிஞ்சியாக இருக்குன்னு சொல்லலாம்.
காமெடி
காமெடி ஒர்க் அவுட் ஆகலை, நிறைய பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஹாஃபில் ஒரே ஒரு காமெடி தான் எனக்கு சிரிப்பு வந்துச்சு. ஓவராலாக காமெடி பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை.
ஆடியன்ஸ் ரியாக்ஷன் எப்படி இருந்தது?
ஆடியன்ஸு ரெஸ்பான்ஸே கம்மிங்க, ரொம்ப கம்மியாக தான் ஆடியன்ஸ் வந்தாங்க. எங்கேயுமே ஆடியன்ஸ் எந்த ஒரு சவுண்டுமே பண்ணல, எல்லாம் அப்படியே சைலண்ட்டாக உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு காமெடி படம்லாம் இருக்கும்போது நம்ம ஆடியன்ஸ் அங்கங்கே சிரிப்பாங்கல்ல, அந்த சிரிப்பு சத்தமே படத்தில் கேட்கல.
கிளைமேக்ஸ் எப்படி இருந்தது உங்களுக்கு? சாட்டிஸ்ஃபைட்?
கிளைமேக்ஸ் நல்லா இருந்துச்சு. பட் அந்த கிளைமேக்ஸோட பிளேஸ்மெண்ட் தான் எனக்கு வந்து சரியில்லை. ஒரு சென்டிமெண்ட் கொண்டு வந்திருக்காங்க, சென்டிமெண்டல் சீன்ஸ் நல்லா இருக்கு. பட் அது எங்கே கொண்டு வந்து பிளேஸ் பண்ணாங்கிறது தான். அவ்வளோ லேக் போட்டு அதுக்கப்புறம் நல்ல கிளைமேக்ஸ் வச்சா கூட அந்த லேக்கை தாண்டி நம்ம வந்து படத்தை பார்க்கறது கஷ்டம் இல்லை.
ஒரு டயர்ட் ஆயிடுறோம்.
ஆமாம், நம்மளுக்கு என்னடா படம் முடிஞ்சதே கிளம்பலாமா கிளம்பலாமா எப்போ ரெண்டு கார்டு போடுவான்னு பார்த்துட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் இழுத்துட்டே போகுது.
நல்ல படங்களை கொடுத்துட்டு இருந்த Vijay Antony திரும்பவும் ரொம்ப டிசப்பாயிண்டட் கொடுத்துட்டு இருக்காரு. அதை பற்றி
இல்லை, அவர் வழக்கமாக எனக்கு Vijay Antony படங்கள் ரொம்ப பிடிக்கும். அவர் இந்த ஒரு ரொமான்டிக் காமெடியில் வந்து அவர் ஒரு இயல்பான ஒரு ஆக்டிங் பண்ணுவார். ஸோ அதே விஷயத்த தான் இங்கேயும் ட்ரை பண்ணியிருக்காரு. பட்டு அந்த ஸ்க்ரீன் பிளே தான் அந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய மைனஸ். இது Vijay Antony நீங்கள் குறை சொல்லக்கூடாது. இது வந்து டேரக்டர் அந்த ஸ்க்ரீன் பிளே பண்ண டீமை தான் சொல்லணும். நீங்கள்
மியூசிக்காவது ஓகேவா ப்ரோ?
மியூசிக் சூப்பராக இருந்தாங்க, மியூசிக் சூப்பராக இருந்துச்சு, சினிமாட்டோகிராஃபி சூப்பராக இருந்துச்சு, டெக்னிக்கலாக படம் பிரம்மாண்டமாக இருந்துச்சு, ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.
ஓகே, அப்போ பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம்ன்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக ஒரு பெட்டர் படம் கொடுத்தா ஆடியன்ஸுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது.
எவ்வளோ பாயிண்ட் தருவீங்க 5க்கு?
5க்கு around 1.5 out of 5 கொடுக்கலாம்.
Thank you bro.
Thank you.
Romeo படம் பார்த்துட்டேன். படம் சூப்பராக இருக்குது. இன்றைக்கி ரம்ஜான் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுல் பிளேட் பிரியாணி சாப்பிட்டா எப்படி இருக்கும் ஒரு ரம்ஜான் அன்னைக்கு ஒரு நல்ல கடையில், அந்த மாதிரி படம் சூப்பராக இருக்குது. ஓவராலாக எல்லாமே நல்லா இருக்குது. Vijay Antony அண்ணன் வந்து ரியல் கேரக்டரில் எப்படியோ அந்த கேரக்டரோட பிரதிபலிப்பை தான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ சூப்பரான கேரக்டர் அந்த ஹஸ்பண்ட் கேரக்டரு. அதை சூப்பராக ஓவராலாக கேரி பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காரு. படம் ஓவராலாக ஒரு ஃபேமிலியாக உட்காந்து என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. ஃபேமிலியாக எல்லாருமே பார்க்கலாம். ஓவராலாக படம் சூப்பராக இருக்குது.
என்ன மைனஸ் நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு மைனஸ்னால் பெருசாக அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாக தெரியல. ஃபுல்லாகவே நல்லா தான் இருக்குது.
எவ்வளோ பெரிய டேரக்டர் எடுத்தாலும் கண்டிப்பாக இல்லை மைனஸ் இருக்கும். இதெல்லாம் மாற்றி இருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் சொல்றீங்க.
என்ன ஒன்று, இன்னும் கொஞ்சம் ஃபன் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கலாம். இன்னும் கொஞ்சம் இருக்குது ஃபன்னு, இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கலாம்.
அதான் காமெடி இன்னும் நல்லா
இருக்குது, நிறையவே இருக்குது ஃபன்னு. இன்னும் கொஞ்சம் எங்கேயாவது இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கலாம். மற்றபடி
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் உங்களுக்கு எது ஃபேவரட்?
செகண்ட் ஹாஃப் தான் ஃபேவரட்.
செகண்ட்
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்தது. பட் செகண்ட் ஹாஃப் அந்த எமோஷ்னலாக கனெக்ட் பண்ணதால செகண்ட் ஹாஃப் ரொம்ப சூப்பராக இருக்கு.
மிராலினி ஆக்டிங்?
நல்லா இருக்கு, சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஏன்னா வர்றவங்க எல்லாமே நெகட்டிவ், நீங்கள் ஒருத்தர் தான் பாசிட்டிவ்.
இல்லை, நல்லா இருக்கு. எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கு. ஓவராலாக இருக்கிற ஆக்டர் எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்கு.
கிளைமேக்ஸ் எப்படி இருந்துச்சு?
கிளைமேக்ஸ் தான் ரொம்ப சூப்பராக இருந்தது. அது வந்து அவங்க எப்படி சொல்றது, ஹஸ்பண்டுக்காக இவர் பண்ணியிருப்பாரு, இவங்களுக்காக அவங்க பண்ணியிருப்பாங்க. அது ஒரு கனெக்டாக வரும். ஓவராலாக படம் பார்த்தா புரியும். அது ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த லவ் இவருக்கு யாருன்னே சொல்லாமே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதான் ஒரு ஹஸ்பண்ட்னா இப்படி இருக்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்தது.
படத்துல மியூசிக் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு. சாங்ஸ்லாம் நல்லா இருக்கு. ஒரு வெத்தலை வெத்தலைன்னு ஒரு பாட்டு இருந்தது, அது நல்லா இருந்தது. அந்த சாங் நல்லா இருந்தது. மற்றபடி ஒன்றும் பெருசாக அந்த சாங்ஸ்லாம் அந்த அளவுக்கு கேட்கல. இந்த பாட்டு கொஞ்சம் நல்லா இருந்தது.
பழைய Vijay Antony மிஸ் பண்றோன்ற ஃபீல் இருக்கு.
இல்லை, அப்படி இல்லை. அவர் எப்பயுமே ஸ்க்ரீனில் வந்தாலே ஹாப்பி தான்.
ஏன்னா ஒரு ஒரு படமும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவார். இப்போ ஒரே மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
இல்லை, இதுவுமே டிஃப்ரெண்ட் தான், ஒரே மாதிரி இல்லை. ஏன்னா இது வந்து ஹஸ்பண்ட் ஒரு ஒய்ஃபுக்கு வந்து அவரை பிடிக்கல, அவங்க ஆம்பிஷனுக்காக பிடிக்கலன்றாங்க. அவங்க ஆம்பிஷனே அவர் நிறைவேற்றுறதுக்காக என்னென்னலாம் பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்ணி அவரும் சேர்ந்து பண்ணுறாரு.
நிறைவேற்ற முயற்சி பண்ற மாதிரி ஒரு கதை அது. இந்த மாதிரி நிறைய படங்கள்லாம் வந்திருக்குல்ல, அதுக்காக கேட்குறேன்.
அது ஓகே, நிறைய படம் வந்திருக்கு. ஆனால் Vijay Antony பண்ணியிருக்காரு. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானது பண்ணியிருப்பாங்க.
Vijay Antony பார்க்கும்போது நீங்க வேற மாதிரி பார்க்கலாம்.
ஆமாம், இவர் நடித்தது பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கு.
படத்துக்கு எவ்வளோ மைண்ட்?
ஃபுல் மார்க் தான் எனக்கு தெரிஞ்சு. ஃபுல் தான், ஃபுல் மார்க் தான்.
சரி.
அண்ணனுக்காக ஒரு சாங் ரெடி பண்ணியிருக்கேன். Romeo Romeo Vijay Antony அண்ணனின் Romeo, actor singer music director Vijay ஆண்டனியின் Romeo, டைரக்டர் ப்ரொடியூசர் அருமையான மனிதர் Vijay Antony யின் Romeo. Yo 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 Romeo Romeo Vijay Antony யின் Romeo. Hey Romeo say Romeo. Romeo படம் சூப்பராக இருக்குது. எல்லாரும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.